நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Myself Suresh from Krishnagiri. நான் லாஸ்ட் 7 வருஷமாக நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன் ஷேர் மார்க்கெட்டில். அதுவும் பர்டிகுலராக இன்ட்ராடே நிறைய லேர்ன் பண்ணுவேன், அதை வச்சு ட்ரேட் பண்ணுவேன், லாஸ் ஆகும். திரும்ப லேர்ன் பண்ணுவேன், ட்ரேட் பண்ணுவேன், லாஸ் ஆகும். கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ண முடியல. சரி, நம்மளால் முடியலன்னு சொல்லிட்டு ஏதாவது நல்ல ட்ரெயினர் இருக்காங்களான்னு பார்த்து நிறைய ட்ரெயினர்ஸ் கிட்ட ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். International trainers, national level trainers, Hindi, English, இவங்கெல்லாம் அந்த மாதிரி நிறைய ட்ரைனர்ஸோட ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் யாரும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அத்தனை கோர்சஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். இந்த பெரிய பெரிய ட்ரைனர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ஒரே டைரெக்ஷனில் தான் போயிட்டுருப்பாங்க. மார்க்கெட்டில் டெக்னிக்கல் அனலிஸ்ட், சார்ட் அனலிசிஸ்ன்னு சொல்லிட்டு ப்ரைஸ் ஆக்ஷன், இண்டிகேட்டர்ஸ் வச்சு ட்ரேட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்களான்னா கிடையாது. ஆனால் மார்க்கெட்டில் எல்லாருமே ஒரு டைரெக்ஷனில் பார்க்கும்போது முற்றிலும் ஒரு ஆப்போசிட் டைரெக்ஷன், டிஃப்ரெண்ட்டான ஒரு டைரெக்ஷனில் பார்த்த ஒரே ஒருத்தர் தான் நம்ம மதுரை முத்துமாணிக்கம் ஐயா.
எந்த ஒரு புரோக்கர் டெர்மினலை லாகின் பண்ணாலுமே 90 to 95% of people வந்து ஃபெயிலியர் தான் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு செபியே டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்கு. அப்போது மீதி 5%இல் 5%உம் சக்ஸஸ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா காஸ்ட் டு காஸ்ட் அப்படி இருப்பாங்க. அதில் ஏதோ 1%ஓ 2%ஓ தான் சக்ஸஸ் ஆவாங்க. இவங்க 95% ஆஃப் பீப்புள் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க போகிறது ஒரு டைரக்ஷன், ஆனால் அதுக்கு எக்ஸ்ட்ரீமாக ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு போனால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். அதுதான் மாத்தி யோசின்னு ஒரு கான்செப்ட் மூலமாக நமது ஐயா மதுரை முத்துமாணிக்கம் ஐயா அவர்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. செபி இன்றைக்கே சொல்லுது, ஆனால் 15 வருஷத்துக்கு முன்னாடியே இதை யோசித்து இந்த மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்கி, மாற்றி யோசின்னு ஒரு கான்செப்டை உருவாக்கி அதை எக்ஸல் மூலமாக கொண்டு வந்து எக்ஸலில் ஒரு மேஜிக் பண்ணி அதை வச்சு நம்மளையும் சக்ஸஸ் பண்ண வைக்கிறார் பாருங்கள். அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய விஷயம். சார்ட்டே பார்க்காம எக்ஸலை பார்த்து மட்டுமே ட்ரேட் பண்ண முடியும்னு நிரூபிச்சிருக்காரு.
எல்லாமே ட்ரேட் பண்ணுறதுக்கு அவங்க பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும், ஜீனியஸாக இருக்கணும், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்கணும், எம்காம் படிக்கணும், பிகாம் படிக்கணும், எம்பிஏ படிக்கணும், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. 8வது படித்தவங்கள கூட ட்ரெயின் பண்ணி அவங்கள ட்ரேடிங்கில் சக்ஸஸ் பண்ண வச்சவர் தான் நம்ம மதுரை முத்துமாணிக்கம் ஐயா. எல்லோரும் சொல்லுவாங்க, நாங்கள் குருகுலத்தில் சேர்ந்து இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியல. ஆனால் நம்ம ஐயா கிட்ட ஒரு 3 மாதம் கிளாஸ் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இது உண்மையாலுமே இது ஒரு குருகுலம். மற்ற இடத்துலலாம் சும்மா ஜஸ்ட் ஒரு ட்ரைனிங், கோச்சிங் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு குருகுல கல்வின்றது என்னென்னா, நம்ம ஐயா கிட்ட சேர்ந்து அந்த 3 மாதம் ட்ரைனிங் அட்டன் பண்ணவங்களுக்கு தான் தெரியும் அந்த குருகுல கல்வியை பற்றி.
இதை ஏன் நான் குருகுல கல்வின்னு சொல்கிறேன்னா,
ஏட்டு சுரக்காய் சமையலுக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. அது போல தான் ஸ்கூல் எஜுகேஷனோ காலேஜ் எஜுகேஷனோ நமக்கு பெருசாக எங்கேயுமே உதவாது. ஏன்னா அதில் நமக்கு பங்க்சுவாலிட்டி, டிசிப்ளின், வாழ்க்கை நெறியை பற்றி எதுவும் பெரிதாக சொல்லித்தர மாட்டாங்க. ஒரு குருகுலம் தான் நமக்கு இது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கும். பங்க்சுவாலிட்டி, டிசிப்ளின், ஒழுக்கம், வாழ்க்கை நெறி, இது அனைத்தையும். ஏன்னா ஷேர் மார்க்கெட் ரொம்ப ரொம்ப இந்த பங்க்சுவாலிட்டி, டிசிப்ளின், ஒழுக்கத்தை பேஸ் பண்ண ஒரு பிஸ்னஸ். ஏன்னா ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட், 2 செகண்டில் கூட நம்ம சரியான முடிவு எடுக்க முடியலைன்னா அதில் நம்மளால் பெருசாக சக்ஸஸ் பண்ண முடியாது. 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக போனால் கூட ஒரு எக்ஸாம் ஹால்லேயோ மீட்டிங் ஹால்லேயோ நம்மளை அலோவ் பண்ணுவாங்க. அதனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஷேர் மார்க்கெட் அப்படின்றது டிசிப்ளின், டைம் மேனேஜ்மெண்ட், பங்க்சுவாலிட்டியை பேஸ் பண்ண ஒரு பிஸ்னஸ். ஏன்னா ஒரு செகண்ட் 2 செகண்ட் மாற்றி நம்ம டிசைட் பண்ணாலுமே அது தப்பான ஒரு எக்ஸிக்யூஷனாக போய் முடியும். ஏன்னா இதில் ஆப்ரேட்டர் தான் மெயின் ரோல் ப்ளே பண்ணுறாங்க. அவங்க அந்த டைமுக்கு எந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க, மார்க்கெட்டை அப் ட்ரெண்டில் கொண்டு போகலாமா, டவுன் ட்ரெண்டில் கொண்டு போகலாமா, இல்லாட்டி நியூட்ரலில் கொண்டு போகலாமான்னு அவங்க தான் அதை டிசைட் பண்ணுவாங்க. இதனால் நமக்கு வந்து இந்த மூணுமே ரொம்ப முக்கியம். டைம் மேனேஜ்மெண்ட், டிசிப்ளின், பங்க்சுவாலிட்டி. இதை வந்து வெளியில் நம்மளால் எங்கேயுமே கற்றுக்க முடியாது. நமது ஐயா மதுரை முத்துமாணிக்கம் ஐயா அவர்கள் அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மூணுத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்து நம்மளை ஒரு சரியான ஒரு ஒழுக்க நெறிக்கு கொண்டு வருவார். இதை வந்து நம்ம குருகுல கல்வியில் மட்டும்தான் கற்றுக்க முடியும், வேறு எங்கேயுமே கற்றுக்க முடியாது.
எப்படி நடக்க தெரியாத ஒரு குழந்தைக்கு நடை பழக சொல்லித்தரோமோ அதே மாதிரி நம்ம மதுரை முத்துமாணிக்கம் ஐயா அவர்கள் ட்ரேட் பண்ண தெரியாதவங்களுக்கும் எந்த ஸ்டாக் பிக் பண்ணணும், எந்த ஸ்டாக்கில் எந்த ப்ரைஸ்க்கு என்ட்ரி பண்ணணும், எக்ஸிட் பண்ணணும், எந்த ஸ்டாக் எடுக்கக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லி புரிய வச்சு சொல்லி தருவார். டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மார்க்கெட்ஸ். ஏன்னா 3 மாதம்னா எல்லா வகையான மார்க்கெட்டும் அதை நம்ம பார்க்கலாம், எல்லா வகையான கண்டிஷன்ஸும். அந்த எல்லா கண்டிஷனுக்குமே எப்படியெல்லாம் ட்ரேட் எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்றதை தெளிவாக புரிய வச்சு நம்மளை ட்ரேட் எடுக்க வைப்பார். இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் நானும் என் ஒய்ஃபும் அட்டன் பண்ணோம். அவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது, அதில் ஸ்டாக்ஸை பை பண்ணலாம் செல் பண்ணலான்ற விஷயத்தை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. அவங்களே இப்போது இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எந்த ஸ்டாக் வாங்கணும், என்ன ப்ரைஸ்க்கு வாங்கணும், எந்த ப்ரைஸ்க்கு விற்கணும், இன்றைக்கி பை பண்ணலாமா செல் பண்ணலாமா அப்படின்ற டெசிஷனை அவங்களே கிளியராக எடுப்பாங்க. அந்தளவுக்கு அவங்களையும் பழக்கப்படுத்தி வச்சுருக்காரு நம்ம மதுரை முத்துமாணிக்கம். 7 வருஷமாக ஒரு நாளைக்கு 10 to 12 hours நான் ஷேர் மார்க்கெட் லேர்ன் பண்ணியும் சக்ஸஸ் பண்ண முடியல. இப்போ தான் தெரியுது நம்ம மதுரை முத்துமாணிக்கம் ஐயா எத்தனை வருஷம் இதுக்காக போராடி இந்த ஷேர் மார்க்கெட்டில் சக்ஸஸ் பண்ணாருன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அதை ஒரு எக்ஸலில் கொண்டு வந்து அது நமக்கு ஸ்டாக்ஸை ஃபில்டர் பண்ணி கொண்டு வரதே ஒரு பெரிய சாஃப்ட்வேருக்கு ஈக்குவல். இதை எவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அவர் வெற்றி பெற்று அவரை மட்டும் அந்த சக்ஸஸை அடையாமல் நமக்கும் சேர்த்து அதை சொல்லி கொடுத்து அவர் நம்மையும் சக்ஸஸ் ஆகிறாரு பாருங்கள். அதுதான் பெரிய விஷயம். இது சாதாரண ஒருத்தர் பண்ண மாட்டாங்க. இவர் நமக்கு மட்டுமே இல்லை, தமிழ்நாட்டுக்கே கிடைச்ச ஒரு மாணிக்கம். எங்களையும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரேடராக மாற்றியதற்கு சாருக்கு நன்றிகள் கோடி.
Kanimozhi from Krishnagiri. நான் மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். எனக்கு வேலைக்கு போகணும்னு ஆசை இருந்தது. ஃபேமிலி சுச்சுவேஷனால் போக முடியல. என் ஹஸ்பண்ட் என்கிட்ட ட்ரேட் பண்ணுறியான்னு கேட்டார். இத்தனை வருஷமாக லேர்ன் பண்ண உங்களாலே ட்ரேட் பண்ண முடியல, என்னால் எப்படி ட்ரேட் பண்ண முடியும்னு கேட்டேன். அவர் சொன்னார், மதுரையில் முத்துமாணிக்கம் சார் இருக்கார், அவர்கிட்ட 3 மந்த்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணால் யாராக இருந்தாலும் ட்ரேடர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொன்னார். ஓகே, கிளாஸ் அட்டன் பண்ணலாம்னு டிசைட் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் 8:40க்குள்ளே என் பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு 9 o'clock login பண்ணுறதே ஒரு சேலஞ்சாக இருந்தது. பட் 3 மந்த்ஸில் அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணதால் அதுவே ஒரு பழக்கமாயிடுச்சு. ஸோ சார்ட்டை பார்க்காம எக்ஸலை வச்சு மட்டுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ண முடியும்னு ப்ரூஃப் பண்ணி என்னையும் ட்ரேட் பண்ண வச்சிட்டாரு. ட்ரேடிங் இவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயம், இதை ஒரு சாமானிய மக்களும் ட்ரேட் பண்ணலாம்னு நிரூபிச்சிட்டாரு. எந்த டவுட்டாக இருந்தாலும் எத்தனை முறை கேட்டாலும் தெளிவாக பொறுமையாக சொல்லி தருவார். நான் என்னோடய ட்ரேடிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த 3 மந்த்ஸில் சாரோட வாய்ஸ் கேட்குறதே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது. இப்போ எங்கள் கிளாஸ் முடிய போகுது. இதுக்கப்புறம் சாரோட மோட்டிவேஷன் வாய்ஸை மிஸ் பண்ணுவோம். இவர் ஒரு ட்ரெயினர் இல்லை, இவர் ஒரு குரு. இந்த மாதிரி ஒரு குரு கிடைச்சது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். Thank you so much sir, and miss you.